வணக்கம் தோழர் தோழியரே, தமிழ் தோழிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் நற்றிணையின் மூன்றாம் பாடலான சுடரொடு படர் பொழுது என்ற பாடலை பார்க்க இருக்கிறோம். திணை பாலை, பாடியவர் இளங்கீரனார். துறை. முன்பொரு காலத்தில் பொருள் தேடி வர தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து சென்றான். அந்த பிரிவால் தலைவியின் நினைவால் தான் அடைந்த துயரத்தை ஏற்கனவே அறிந்திருந்தான். இன்று தன் நெஞ்சம் மீண்டும் பொருளீட்டி வர தூண்டியதால் சென்ற முறை தான் அடைந்த துயரை எண்ணி வருந்துகிறான். தலைவன் தன் மனதிடம் என்ன சொல்றான்னா, முட்டையிடும் பருந்து அடை காக்க உட்கார்ந்து வருந்தும் வானுயர் கிளைகள் கொண்ட செதில் பொறிந்த அடிமரமுடைய வேப்பமரம், அதன் இலைகள் புள்ளிகளாய் தெரியும் நிழலில் கல்வி கல்லாத சிறுவர்கள் பொன்னை உரசி பார்க்கும் கல்லை போல வட்டமான அரங்கு அமைத்து நெல்லிக்காய்களை கொண்டு விளையாடுகிறார்கள். வழிப்பறி செய்கிற வில்லை ஏறாக கொண்ட உழவர்கள், அதாவது வேடர்களை சொல்றாரு. வேடர்கள் வாழும் வெம்மையான சிற்றூர் இது. அவர் பொருள் தேடி போன இடம் இந்த மாதிரி ஒரு சூழல் கொண்ட ஒரு சிற்றூர். அந்த வில்லாளிகளின் சிறுவர்கள் தான் அந்த மரத்தடியை உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. இந்த காட்சியை பார்த்ததும் தான் எண்ணிய செயலை செய்து முடித்தால் எவ்வளவு மகிழ்ச்சி தருமோ அந்த மாதிரி மகிழ்வை தரும் தன் மனைவி வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு தன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் மாலை நேரம் இது என்று அந்த காட்சியை பார்த்ததும் அவருக்கு தலைவியின் நினைவு வந்துவிட்டது. முன்பு இந்த மாதிரி பொருளீட்ட போன போது தலைவியின் நினைப்பு வந்து வருத்தப்பட்டேன்ல, இந்த முறையும் அவளை பிரிந்து பொருளீட்ட போக வேணுமா அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறார் தலைவர். இந்த பாடலை இளங்கீரனார் எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாம். ஈன் பருந்து உயவும் வான் பொரு நெடுஞ்சினை பொறி அரை வேம்பின் புள்ளி நீழல் கட்டளை அன்ன வட்ட அரங்கு இழைத்து கல்லாச்சிறார் நெல்லிவட்டு ஆடும் வில் ஏர் உழவர் வெம்முனைச் சீறூர் சுரன்முதல் வந்த உரன் மாய்மலை உள்ளினென் அல்லனோ யானே உள்ளிய வினை முடித்தன்ன இனியோள் மனை மான் சுடரொடு படர் பொழுது எனவே. இன்று எப்படி பணி நிமித்தமாக காதலர்கள் பிரிந்து தொலை தூரத்தில் இருக்கிறாங்களோ அன்றும் இதே மாதிரி தலைவனும் தலைவியும் பிரிந்திருந்திருக்காங்க. அதாவது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க.